பாய். கா மீன் சீபியை வைக்க போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாமா? மீன் சீபியானுக்கு மீன் இந்த மீன் தான் நல்லாயிருக்கும். இந்த மீன் வாங்கிக்கோங்க. காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கணும். அடுத்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, அவ்வளோதாங்க. அப்புறம் மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் எண்ணெய், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான சாமான். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு நான் இப்போ காட்டுறேன். காஞ்ச மிளகா அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அடுத்து வெங்காயத்தை தூக்கி இப்போ அதில் போட்டு அரைக்கணும். வெங்காயமும் சேர்த்து அரைக்கணும். இப்போ வெங்காயமும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ தக்காளி அரைக்கணும் போட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் தக்காளி கட் பண்ணியிருக்கேன், நான் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து அதையும் அரைக்கிறதுக்கு போட்டுடணும். அதையும் அரைக்க போடுங்க. கொஞ்சம் வதக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வதக்கிறதுக்கு, மற்றதெல்லாம் அரைச்சி ரெடி பண்ணிடணும். வெங்காயம் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கணும். அடுத்து தக்காளி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த அரைச்சி வச்ச விழுதை கொட்டணும். நானாக தான் வீடியோ எடுத்து நானாக தான் பிடிச்சிக்கிட்டு செய்கிறேன் இதை. அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி, நம்மளும் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் எடுத்து போடணும். எனக்கும் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், மானிட்டேஷன் கிடைக்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் நானும் இன்னும் நல்ல நல்ல வீடியோங்கெல்லாம் போட முடியும். அடுத்து மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட்டு கரெக்டாக போட்டுக்கோங்க, குழம்புக்கு ஏற்ற மாதிரி. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். போட்டாச்சு. ஒரு கிண்டு கிண்டிட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், குழம்பு ஆயிடுச்சு. இப்போ அஜினமோட்டோ கொஞ்சம் போட்டுக்கோங்க. நாங்கள் அச்சமோன்னு சொல்லுவோம் எங்கள் பர்மாக்காரங்க. நீங்கள் போட்டாலும் சரி போடலனாலும் சரி. ஓகே, பாய். முடிஞ்சிருச்சு. சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடு அடுப்பில் போட்டிருக்கேன், மீன் ரெடி ஆகிட்டுருக்கு.